அமெரிக்காவில் ஹலால் இறைச்சி உணவை சாப்பிடும் உலக பணக்காரர் பில்கேட்ஸ். சமூக வலைதளங்களில் வைரலாகும் வீடியோ. முகேஷ் அம்பானியை விட மிகப்பெரிய உலக பணக்காரர் பில்கேட்ஸ். இவரது சொத்து மதிப்பு சுமார் ஒன்பது புள்ளி ஐம்பது லட்சம் கோடி ரூபாய். பில்கேட்ஸ் எது செய்தாலும் அது ட்ரெண்டிங் தான். இந்த நிலையில் அண்மை காலமாக இந்தியாவில் அதிக சர்ச்சை ஏற்படுத்தி வரும் ஹலால் விவகாரத்தில் பில்கேட்ஸ் தனது கருத்தை பதிவிடும் விதமாக ஒரு காரியம் செய்துள்ளார். நியூயார்க் டைம்ஸ் சதுக்கத்தில் உள்ள ஒரு சாலையோர கடையில் ஹாட் டாக் எனப்படும் பீட்சா போன்ற இறைச்சி உணவை சாப்பிட்டார். அந்த கடையில் வெளிப்படையாக ஹலால் செய்யப்பட்ட உணவு என எழுதப்பட்டிருந்தது. பில்கேட்ஸ் இதுபோன்ற இயல்பான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு முன்பு அவரது பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் குறிப்பிட்ட கடைகளை முழுமையாக ஆய்வு செய்து விடுவார்கள். அந்த வகையில் இந்த கடையையும் முன்கூட்டியே கண்காணித்து அதன் பிறகே அங்கு பில்கேட்ஸ் சாப்பிட்டதாக கூறப்படுகிறது. இங்கு கவனிக்கப்பட வேண்டியது, ஹலால் உணவுகளுக்கு எதிரான அவதூறு வெறுப்பு பிரச்சாரங்கள் இந்தியாவிலும் உலகளவில் பரவி வரும் நிலையில் பில்கேட்ஸ் ஹலால் உணவை நன்கு தெரிந்தே சாப்பிட்டுள்ளார் என்பதுதான். இதன் மூலம் ஹலால் உணவுகளின் முக்கியத்துவத்தை பில்கேட்ஸ் உலக மக்களுக்கு எடுத்துக்காட்டியுள்ளார். முன்னதாக இந்தியா வந்த பில்கேட்ஸ் சமூக வலைதள பிரபலம் டோலி சாய்வாலா என்பவரை தனது ஹோட்டலுக்கு அழைத்து தேநீர் தயாரிக்க சொல்லி அதனை குடித்த வீடியோ வைரலானது. இதன் மூலம் டோலி சாய்வாலா தனது வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு சென்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.